மதுரை பக்கம் மேலூர், மேலூரில் பாடியுள்ளேன். மதுரை பக்கம் மென்காற்று குளிர் வீசும் கோவை சென்று சூலூரில் பாடியுள்ளேன். ஆனால் இன்று சூட்டுகின்ற பாமாலை அரங்கில் இந்த வேலூரில் கம்பனுக்கு பாட வந்தேன். வியந்து விட்டேன் மாணவர்கள் உரையை கேட்டு. மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மாலை வரும் நாளை அவர் தோள்களுக்கு, மன்றமெல்லாம் கொண்டாடும். வாழ்க வாழ்க. தமிழ் வணக்கம். அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே. அன்னை தமிழே, அறிவுலக விதை நெல்லே, முன்னை முதுமூத்த மொழிக்கெல்லாம் முதல் சொல்லே. அகரம் போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே. அகரம் போல் சிறந்தவளே, அனைத்துலக மொழிகளுக்குள் சிகரம் போல் நிமிர்ந்தவளே, சிற்றூர்கள் வரும் முன்பே நகரம் போல் வளர்ந்தவளே, நாகரிகம் பண்பாட்டில் ழகரம் போல் உயர்ந்தவளே, நான் வணங்கும் செந்தமிழே, அரசிருந்த செங்கோலே, அன்று இளங்கோ கம்பன் எனும் இரு சிறந்த கவிச்சுரங்கை எமக்களித்த பொன்வயலே, பொருள் சிறந்த திருக்குறளில் பூரித்துச் சுரப்பவளே, இருள் சிவந்து விடியல் வர ஏங்கித் தவிப்பவளே, மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில்மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடிக்காமல் தாங்கும் எமக்கெல்லாம் தாயாகி வந்தவளே. மறு சுமந்து பூக்காமல் மஞ்சம் ஒன்றும் பார்க்காமல் கரு சுமந்து சோராமல் கன்னி நிலை மாறாமல் இடுப்பு வலிக்காமல் எழில் மேனி சலிக்காமல் படுத்து துடிக்காமல் பத்திய நீர் குடிக்காமல் மாங்காய் கடிக்காமல் மருத்துவச்சி பிடி.